பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஏழு நாள் அளவும் பண்டிகையை ஆசரித்து சந்தோஷமாயிருப்பீர்களாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் இந்த இடத்திலே ஏழு நாள் பண்டிகையை குறித்து சொல்லுகிறார். ஆண்டவருக்கு சித்தமாயிருந்தால் இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் அதை தியானிக்கலாம். இந்த நாளிலும் கூட ஏழு பண்டிகைகளில் முதல் முக்கியமான பண்டிகையை தான் நாம் தியானிக்க போகிறோம். அது என்னவென்றால் பஸ்கா பண்டிகை. எனக்கு பிரியமான தேவஜனமே, பஸ்கா பண்டிகையை எப்படி ஆசரிக்க வேண்டும் என்று ஒரு வரைபடம் இருந்தது. அதே போல அதை ஆண்டவருடைய ஜனங்கள் தான் புசிக்க வேண்டும். பஸ்கா என்றால் என்ன அர்த்தம் என்றால் புளிப்பில்லாத அப்பம் புசிக்கிற நாள். அந்த அப்பத்தை புசிக்கும் போது அவர்கள் வீட்டு நிலைக்கால்களில் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தேய்த்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த சங்கார தூதன் கடந்து போனாலும் அவர்களுக்கு ஒரு சேதமும் வராது என்பதை குறிக்கிற ஒரு பண்டிகை தான் பஸ்கா. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் எகிப்து தேசத்திலே எத்தனையோ விதமான வாதைகளை கொடுத்து பார்த்தார். ஆனால் அந்த பார்வோன் மனம் இறங்கினது போல தெரியவில்லை. கடைசியாக இவர்கள் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஒரு காரியத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் இன்னும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்படவே இல்லை, அடிமைத்தனத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் பண்டிகையை ஆசரிக்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நான் அதற்கான ஆயத்தம் எல்லாம் செய்யலாம், துணி எடுத்து விடலாம், கேக் வாங்கி வைக்கலாம். ஆனால் அந்த கேக் வெட்டுவதாகட்டும், துணியை மாட்டிக்கொள்வதாகட்டும், என்னுடைய பிறந்த நாள் எப்பொழுதோ அப்பொழுதுதான் நான் செய்வேன். ஆனால் இங்கே நடக்கிறது என்னவென்றால், அவர்கள் இன்னும் அந்த எகிப்து தேசத்தை விட்டு புறப்படவே இல்லை. ஆனால் பண்டிகையை ஆசரிக்கிறார்கள். அவர்கள் ஆசரித்த நேரமா என்று தெரியவில்லை. ஆகமம் பனிரெண்டாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இவர்கள் பஸ்காவை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நாமும் கூட இந்த பஸ்காவை ஆசரிக்க வேண்டும். அப்படி நாம் ஆசரிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பஸ்கா பண்டிகை என்றால் நம்மை அடிமைத்தன வீட்டிலிருந்து விடுதலையாக்கி நடத்தினாரே, அதை நினைவு கூறும் நாள் என்றுதான் அர்த்தம். இன்றைக்கும் நாம் பஸ்காவை கொண்டாட வேண்டும். ஆண்டவர் நம்மையும் எத்தனையோ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார் அல்லவா? அதற்காக நன்றி சொல்லி இந்த பஸ்காவை ஆசரிக்க வேண்டும். ஒருவேளை இன்னும் ஒரு சில அடிமைத்தனம் என்னை விட்டு போகவில்லை அல்லது என்னால் அதை விட முடியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் பரவாயில்லை. இன்றைக்கு ஆண்டவருடைய ரத்தத்துக்குள் மறைந்து கொண்டு, ஆண்டவரே இனி புளிக்கு பிரியமில்லாததை நான் செய்ய மாட்டேன் என்று புளிப்பில்லாத அப்பம், பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களையும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர உதவி செய்வார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஏழு பண்டிகைகளை இந்த ஏழாவது மாதத்தில் கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதில் முதல் பண்டிகையாகிய பஸ்காவை இன்றைக்கு ஆசரிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.